EVM என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த வாக்கு எந்திரங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இந்த சிப் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி ஒரு மிக முக்கியமான தகவலை ஆதாரத்தோடு த ஒயர் என்று சொல்லக்கூடிய இணைய ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களுக்குள்ளாடி பயன்படுத்தக்கூடிய இந்த சிப் அது யார்கிட்ட இருந்து வாங்கப்படுகிறது என்றால், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகிட்ட இருந்தா வாங்குறாங்க. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். EVM என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த வாக்கு எந்திரங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இந்த சிப் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி ஒரு மிக முக்கியமான தகவலை ஆதாரத்தோடு த ஒயர் என்று சொல்லக்கூடிய இணைய ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களுக்குள்ளாடி பயன்படுத்தக்கூடிய இந்த சிப் அது யார்கிட்ட இருந்து வாங்கப்படுகிறது என்றால், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகிட்ட இருந்தா வாங்குறாங்க. இந்த கம்பெனியினுடைய வெப்சைட்ல இந்த சிப்பை பத்தி என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சிப்பை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது இன்றைக்கு வாக்கு எந்திரங்கள், இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்களுக்குள் பயன்படுத்தக்கூடிய சிப்பை தயாரித்து வழங்கக்கூடிய அமெரிக்காவுடைய நிறுவனம் சொல்கிறது, இந்த சிப்பை நம்ம என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொல்கிறது. இது தொடர்பாக இந்திய அரசாங்கத்திடமோ, இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்திடமோ அல்லது தேர்தல் ஆணையத்திடமோ இது தொடர்பான கேள்வியை கேட்டால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அது முடியவே முடியாது என்று சொல்கிறார்கள். தயாரித்த அமெரிக்க நிறுவனம் சொல்கிறது, அதுல என்ன மோசடி பித்தலாட்ட வேலைகள் வேணாலும் பண்ணலாம்டா அப்படின்னு அவன் சொல்றான், ஆதாரத்தோட சொல்றான். அவன் தான் தயாரிக்கிறவன். ஆனா இவங்க சொல்றாங்க, இங்க உட்கார்ந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. யாரை நம்புவது?
மக்கள் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உள்ள விஷயம், இந்த சிப்புக்குள்ள சோர்ஸ் கோடுன்னு ஒன்று இருக்கும். இந்த சோர்ஸ் கோடு அப்படிங்கிறதா இந்த வாக்கு எந்திரத்தினுடைய மூளையாக செயல்படக்கூடிய ஒரு பொருள். இந்த சோர்ஸ் கோடு யாரால் எழுதப்படுகிறது அப்படின்னா அது பாஜகவினரால் எழுதப்படுகிறது, பாஜக ஆட்களால் எழுதப்படுகிறது. எப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? அதுதான் ஒரு சின்ன ஒரு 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 கொஞ்சம் முன்னாடி போங்க, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி போங்க. இந்திய ஊடகங்கள்ல ஒரு மிகப்பெரிய செய்திகள் வந்தது. என்ன செய்தி? இந்தியாவினுடைய வாக்கு எந்திரங்களை தயாரிக்கக்கூடிய 2 மிக முக்கியமான நிறுவனங்கள், ஒன்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், மற்றொன்று எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. இந்த 2 நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பில் 7 இயக்குநர்கள் இருக்கிறார்கள். இந்த 7 இயக்குநர்களில் 4 பேர் பாஜக கட்சியை சார்ந்தவர்கள். அவங்க யார் யார் அப்படிங்கிறத நாம பழைய பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த பொறுப்புல எந்தெந்த மாநிலத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த 7 பேர்ல 4 பேர் தான் இன்றைக்கு வந்து மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். அங்கேயும் பெரும்பான்மை யார் பார்த்தா bjp கட்சியை சார்ந்தவன் தான் இருக்கிறான். அப்போ ஒரு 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 விஷயத்தை நம்ம பேசுறோம் அப்படின்னா 4 பேர் சேர்ந்து போட்டா ஆமா அவங்க 4 பேர் பெரும்பான்மையை சொல்றாங்க, அதை வந்து செயல்படுத்திடலான்னு தான் சொல்லுவாங்க. இந்த 4 பேர் இந்த 2 மிக முக்கியமான நிறுவனத்தினுடைய பொறுப்புல இருக்கிறாங்க இல்லையா, இவர்கள் தான் வாக்கு எந்திரங்களுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய அந்த சோர்ஸ் கோட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை எழுதக்கூடியவர்கள். இப்போ உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும் ஏன் modi 400 இடம்னு சொல்றாரு, ஏன் amithsha 400 இடம்னு சொல்றது, ஏன் RSS சொல்லுது நாங்க தான் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வர்றோம்னு சொல்றோம், போறவன் வர்றவன் எல்லாம் சொல்றான் மூன்றாவது முறை பாஜக தான் வரும் அப்படின்னு. அப்படி என்றால் வாக்கியந்திரங்களுடைய பலத்தால் தான் இவர்கள் இப்படி சொல்கிறார்களா என்கிற ஐயம் இந்திய மக்களுக்கு மிக ஆழமாக தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. ஒன்றை சொல்கிறேன் உங்களுக்கு, அதாவது இந்தியாவில் தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணு ஆரம்பிச்ச காலகட்டத்திலிருந்தே வாக்கு எந்திரங்கள்ல தான் இங்க நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்தியாவில் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தான் 98ன்னு நினைக்கிறேன், 98 காலகட்டம் வரையிலும் வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் தான் தேர்தல் நடைபெற்று வந்தது. வாக்குச்சீட்டுனா எப்படி? ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அதுல அங்கே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் சின்னங்கள் எல்லாமே இருக்கும். அந்த எந்த சின்னம் நமக்கு பிடிக்குதோ, இப்ப கை பிடிக்குதுன்னா கையில ஒரு குத்து, உதயசூரியனா உதயசூரியன் ஒரு குத்து, அருவாள் சுத்தி நட்சத்திரம்னா அதுல ஒரு குத்து குத்து குத்தி போடுறது உள்ள வழக்கம். இப்படிதான் நடந்துட்டு இருந்தது. ஆனால் அதன் பிறகுதான் நீங்க பாத்தீங்கன்னா வாக்கேந்திரங்கள் வர ஆரம்பிச்சது. வாக்கேந்திரங்கள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூடவே அது தொடர்பான சந்தேகங்களும் வர ஆரம்பித்தது, உலக அளவில் வர ஆரம்பித்தது. அமெரிக்கா மாதிரியான உலகின் மிகப்பெரிய வளர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய இடங்களிலேயே இதை பரீட்சித்து பார்த்தார்கள். ஆனால் நம்பகத்தன்மையில மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதால் அந்த வாக்கேந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மூடப்பட்டன.
வாக்கு எந்திரங்கள் இனிமேலா வேண்டாம் அப்படின்னு அமெரிக்க அரசாங்கம் முடிவு செய்தது. இன்றைக்கும் தேர்தல் அங்க வந்து வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில தான் நடக்குது. ஆனால் இந்தியாவில் உலகிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா இல்லையா? 140 கோடி மக்கள் நெருங்க போறோம் நம்ம. இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டில், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் தேர்தலில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்களில் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னா இன்னொரு செய்தியை சொல்றேன். இப்ப வாக்கு எந்திரம்னு எடுத்தா அந்த வாக்கு எந்திரங்களுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு ஹார்ட்வேர் இருக்கும், ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும், ஒரு சிப் இருக்கும், அது மாதிரி சோர்ஸ் கோடு இருக்கும். இதையெல்லாம் யார் தயாரிக்கிறார்கள் அல்லது இது யாருடைய மேற்பார்வையில் இதெல்லாம் உருவாகுது அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், தேர்தல் ஆணையம் தான் போல இருக்கு அப்படின்னு. கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்தியாவுடைய வாக்கேந்திரங்களை தயாரிக்கக்கூடிய இரண்டு நிறுவனங்கள் இருக்கிறது அல்லவா, அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா இப்போ modiயினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. modi ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால modiயினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இந்த சிப்பை யார் தயாரிக்கிறா, உள்ள இருக்கிற சிப்பை தயாரிக்கிறது அப்படின்னா வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ போயிட்டு கேட்கிறார், இதை யார் உருவாக்குறா? அது ஒரு அமெரிக்க கம்பெனி உருவாக்குறது, நெட்ஸ் நினைக்கிற அந்த கம்பெனியோட பேர், அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அப்போ இதுல எதுவுமே நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு தொடர்பு இல்லை. தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு இதுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தேர்தல் ஆணையம்ங்கிறது மக்களை வாக்களிக்க வர செய்வது, அன்னைக்கு எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது, இது போன்ற வேலைகளை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்துருது இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், தேர்தல் ஆணையம் தான்டா இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையம்ங்கிறது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அதிகாரமிக்க அமைப்பு. ஆனா அங்கேயும் modi என்ன செஞ்சிருக்காரு, modi RSS என்ன செஞ்சிருக்காங்க, இனி தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியை யார் வந்து தேர்வு செய்வது அப்படின்னா ஜட்ஜு, நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் ஒரு ஆர்டர் கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்க? ஒரு சட்டம் கொண்டு வராங்க. என்னது அது? வந்து அந்த குழுவுல ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒரு நம்முடைய நாட்டினுடைய பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இவங்க 3 பேரும் சேர்ந்து எடுக்கலாம். இதை modi RSS சேர்ந்து அதை மாத்துறாங்க, பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்க? அதாவது இவருக்கு பிரதமருக்கு பிடிச்ச ஒரு அரசியல்வாதி, அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் பிரமுகர் பிரதமர், இன்னொன்னு வந்து எதிர்கட்சி தலைவர். இப்ப அதுலயும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியாக கொண்டு வருவதில் அதுலயும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. வாக்கு எந்திரங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கு. அப்ப இவங்க எப்படி 400 இடங்கள் வெற்றி பெறாம இருப்பாங்க? இப்பவே ஒரு மாதிரி தலை சுத்துதா?
இல்லைங்க, நேற்றுக்கு ஒரு செய்தி நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? ராஜ்யசபாவில் கடந்த 10 வருஷமா இவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, RSS பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடையாது இவங்களுக்கு. இப்ப என்ன அப்படின்னா, இப்போ உத்தரப்பிரதேசத்திலையும் நீங்க இமாச்சல் பிரதேசத்துல எல்லாம் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்தது அப்படின்னு பார்த்தோம். ஜனநாயக படுகொலைகளை பாஜக செய்ததுன்னு பார்த்தோம். இதன் மூலமாக 121 இடங்கள் ராஜ்யசபாவில் பெரும்பான்மை வேணும். இப்ப 117 இடங்கள் வந்துட்டாருங்க. நாலே நாலு இடம் தான் போதும். அப்ப 400 இடங்கள் பாராளுமன்றத்தினுடைய மக்களவையில் வந்துட்டானுங்க. மாநிலங்களவையில 121 வந்துட்டானுங்க. இங்க ஏதாவது நம்ம சொல்றது ஏதாவது நடக்குமா? ஏதாவது நடக்குமா? எல்லாருக்கும் RSS Govinda போட போகுது. அதான் நடக்க போகுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.